இல்லங்க என்ன பொறுத்த வரைக்கும் நான் என் கண்ணால பாத்துருக்கிறேங்க என்னோட பக்கத்து பில்டிங் பக்கத்து பில்டிங்ல வடநாட்டுல இருந்து வந்திருந்த ஒரு செக்யூரிட்டிங்க நாலு வயசு பிள்ளைங்க நாலு வயசு பிள்ளைய கேம்பஸ் பிள்ளைய அந்த குழந்தைக்கு இழுத்துட்டு தர தரன்னு இழுத்துட்டு போய் நாய்கள் அந்த குழந்தைய சின்ன பின்ன பண்ணி கொதறி எடுத்துருச்சு அந்த பிள்ளை பிழைக்கல இதை நான் கண்ணால பார்த்தவன் எனக்கும் வந்து எல்லா இதுவும் இருக்குதுங்க பிராணிகள் மேல பெரிய ஒரு இதெல்லாம் இருக்கு பாசமெல்லாம் இருக்கு ஆனா கண்ணால பார்த்தவங்க நானு அந்த பாய் பேச முடியாத குழந்தைய எந்த விதமான ஒரு தயவு பார்க்கல அதனால தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கும் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு எனக்கு தோணுது நான் மறுபடியும் சொல்றேன் எதையும் நாம வந்து இப்போ இன்னைக்கு சட்டத்துல போட்டுக்கிறது வந்து சட்ட கோரிக்கை வந்து எந்த நாயும் வந்து சுட்டு கொண்டுருங்க அப்படிலாம் இல்ல எல்லாத்தையும் தெருவை விட்டு அப்புறப்படுத்துங்க அப்படிங்கறதா இருக்கு ஐயா பால் கறக்கக்கூடிய நம்ம தாய் போல மதிக்கக்கூடிய பசுமாட்டை கூட நாம வந்து அந்த பசுமாட்டின் பாதுகாப்பு கருதி டிராபிக்கை கருதி ஊருக்குள்ள இருக்க கூடாது வெளியே இருங்க அப்படின்னு நாம வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் பசுவுக்கே அது அப்படிங்கும் பொழுது மற்ற பிராணிகளுக்கு நாம வந்து கொஞ்சம் சென்சிபிளா இருக்கணுங்க